இயக்குனர் விவேக் ஆத்ரியா இயக்கத்தில் டிவிவி என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் சூர்யா சாட்டர்டே. இதுல நானி, பிரியங்கா மோகன், எஸ்.ஜே. சூர்யா மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்திற்கு ஜாக்ஸ் பிஜாய் இசையமைத்துள்ளார். சூர்யா சாட்டர்டே படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
மொத மொத வந்து நானி அப்படின்ற படம் வந்து தான் இங்கே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபஸ்ட்டு பேஸாக இங்கே வந்து நானி அப்படின்னு ஒரு நல்ல ஆக்டர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்றத ஃபஸ்ட்டு காட்டுச்சு இங்கே தமிழ்நாட்டுக்கு. அதுக்கப்புறம் எல்லா படங்களும் இப்போ ரீசெண்டாக வந்த ஹாய் நானா எஸ்பெஷலி எல்லா ஃபேமிலி இங்கே வந்து ஆக்சுவலாக வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். இப்போ எங்கள் அக்கா வீட்டு பசங்கள்லாம் வந்து 2-3 தடவை பார்த்து அதை வந்து நான் ஆல்ரெடி அவர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப மூவ் ஆயிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ஜென்யூன் ஆக்டர். அந்த இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டார் டேக் இருக்கும்ல, அந்த மாதிரி தெலுங்குல அவருக்கு வந்து நேச்சுரல் ஸ்டார் நானி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ இயல்பாக அந்த நடிப்பு இருக்கும். நான் வரேன், அவரோட பாயிண்ட்டுக்கு அடுத்து வரேன். நம்ம மெழுகு டாலு நம்ம பிரியங்கா மோகன் அவங்க சொன்ன மாதிரி இது வந்து எனக்கு அவங்களோட ரெண்டாவது படம். நானி சாரோடையும் அவங்களுக்கு ரெண்டாவது படம். அப்புறம் நான் மான்ஸ்டர்னு ஒரு படம் பண்ணேன், ட்ரீம் வாரியர். அதில் வந்து இவங்க அருவி பண்ணியிருந்தாங்க. கமல் சாரோட பண்ணப்போ உங்களை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். நீங்கள் திருப்பி ஒரு ரவுண்ட் வர்றது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, ரொம்ப யூஎஸ்லேருந்து திருப்பி இங்கே வந்து வெரி ஹேப்பனிங். அது ஒரு டைம் இருக்குங்க, அந்த டைம் வந்துருச்சுனாலே எல்லாமே அந்த ஒரு ஹேப்பனிங் ஃபிலிம்ஸில் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து உட்காந்துரும். அதனால் உங்களுக்கு அந்த ரவுண்டு திருப்பி ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆல் the best madam, ரொம்ப சந்தோஷம். டைரக்டர் விவேக் ஆத்ரேயா அவர் வந்து தெலுங்கு ஆள்னாலும் அவர் பக்கா ஒரு தமிழ் டைரக்டர் தான். என்னென்னா அவர் வந்து ஒர்க் பண்ணது எல்லாமே, படித்தது ஒர்க் பண்ணது எல்லாமே நம்ம OMR இதுதான், சென்னை வாசியாக தான் வாழ்ந்தார். ஸோ அதனால தான் அவருக்கு எப்பொழுதுமே தமிழ் மேலேயும் தமிழ் மக்கள் மேலேயும் ரொம்ப ஒரு அவர் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கும். அதனால தான் இந்த படத்தில் எஸ்.ஜே. சூர்யா, அதனால தான் பிரியங்கா மோகன், அதனால தான் மேடம், அதனால தான் இவங்க நானி சார் தவிர இங்கே இருக்க எல்லாருமே இப்போ தமிழ் ஆர்டிஸ்ட். நானி சாரும் ஆஃப் ஆஃப் தமிழ் ஆர்டிஸ்ட்.
டெஃபினட்டாக அந்த மாதிரியான ஒரு நல்ல டைரக்டர். அந்த டைரக்டரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நானி சார் தான். நானி சார் வந்து ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் டைரக்டராக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து இன்னைக்கு வந்து படிப்படியாக முன்னேறி சடன் டிராஸ்டிக்காக பெரிய ஹீரோவாக போய் சடனாக கீழே விழுந்து அப்படியெல்லாம் இல்லாமல் படிப்படிப்படியாக வளர்ந்து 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 இன்னைக்கு நல்ல ஒரு பெரிய ஹீரோவாக தெலுங்குல ஒரு நல்ல மரியாதையும் ஒரு அன்பும் சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்டார். இங்கே தமிழ்நாட்டிலையும் அந்த அன்பையும் மரியாதையும் அளவு கடந்து வளர்த்துக்கிட்டு வராரு. டெஃபினட்டாக சார், நாங்கள் தமிழில் சொல்லுவோம், வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவோம். டெஃபினட்டாக நானி சாருக்கு எப்பவுமே உங்களை மனசில் வச்சு வாழ்த்துவாங்க சார். டெஃபினட்டாக that very kind man you are. அந்த கைண்ட் ஹார்ட்டுக்கு என்றைக்குமே வந்து ஒரு இது இருக்கும். எஸ் ஜே சூர்யா ஒரு படத்துக்குள்ளே போகிறான் அப்படின்னா அது அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் பணம் வேணும், அது பணத்துக்காக மட்டும் இருக்காது அப்படின்றது எனக்கு ஒன்று. அந்த மீறி இறைவனும் கரெக்டாக நல்ல நல்ல படங்களாக எனக்கு ப்ளஸ் பண்ணிட்டு வரான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ராயன் ரீசெண்டாக வந்து நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்ததா எல்லாருமே என்னை பாராட்டினாங்க. டெஃபினட்டாக I want to thank Dhanush sir once again for that. ராயனை தொடர்ந்து இப்போ தான் ராயன் ரிலீஸு, அப்படியே இப்போ சரி போதா சனிவாரம் ரிலீஸு. டெஃபினட்டாக இதுவும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். ராயனோட கம்பேர் பண்ணி எதுக்கு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், ஒரு வித்தியாசமான திரைக்கதை. எல்லாரும் வண்டியை ஒரு பக்கமாக ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது தனுஷ் சார் வந்து அந்த ஹீரோயிசம் ஏரியாவை பிரேக் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்க்ரீன் பிளே ஒன்றை வந்து அவர் கொண்டு வந்தார் இல்லையா? அந்த மாதிரி விவேக் ஆத்ரேயா வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்க்ரீன் பிளேயை ரொம்ப அழகாக இதில் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கார். அந்த கதை தான் எனக்கு இந்த படத்தை நான் ஒத்துக்கிறதுக்கான மெயின் ஃபஸ்ட்டு சோர்ஸ். அது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் எத்தனையோ ஆக்ஷன் படங்கள் வந்திருக்குது. இப்போ ஆக்ஷன் படம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அதுக்கு மோடு வந்து மாணிக் பாஷா தான். எல்லாரும் மாணிக்கம் பாஷா, இதை வச்சு தான் எல்லா ஆக்ஷன் கதையும். நீங்கள் அந்த காலத்தில் இருந்த ஷாயின் ஷா அப்படின்னு எடுத்தீங்கனாலும் சரி, நான் சிவப்பு மனிதன் ரஜினி சார் அடித்த நான் சிவப்பு மனிதன் எடுத்தீங்கனாலும் சரி, இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்த பாகுபலி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இது எல்லாமே அந்த மாணிக்கம் பாஷா மோடு தான். அதாவது ஒருத்தன் ஒரு பெரிய பாஷாவாக இருப்பான், ஆனால் அவன் ஒரு காரணத்துக்காக மாணிக்கமாக போய் ஆக்ட் பண்ணிகிட்டு இருப்பான். தன்னுடைய கோபம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஒரு மாணிக்கமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பான் ஃபார் அ குட் காஸ் அப்படின்றதான் இந்த கான்செப்ட். ஆல்வேஸ் இது வந்து ஒரு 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 எவர் கிரீன் ஃபார்முலாவாக நிறையா படங்கள் இது மேலே வந்துருச்சு. ஓகேயா? இப்போ பாகுபலி 2 எடுத்துக்கோங்க. பாகுபலி 2 வந்து ஒரு அரசன் ஒரு நகர்வலம் சென்று அந்த மக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தன் தாய் அனுப்பி வைக்கிறான். ஸோ ஒரு கிங் சாதாரண குடிமகனாக ஒரு நாட்டுக்குள் நகர்வலம் செல்கிறான் அப்படின்றது கதை. அப்போ பார்த்தீங்கன்னா அது யாரு, ஒரு பாஷா மாணிக்கமாக அங்கே உள்ளே போகிறான் அப்படின்றத அதோட கதை. ஸோ எந்த ஆக்ஷன் படமும் மாணிக் பாஷா டேக் இல்லாமல் வராது. ஈவன் இன்க்ளூடிங் அசுரன், இன்க்ளூடிங் ராயன், எல்லாத்துலேயுமே அது இருக்கும். அது வந்து எவர் கிரீன் ஃபார்முலா. அந்த எக்ஸ்ட்ராடினரி தாட் இப்போ பல பேர் ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஒரு ஆர்டினரி தாட் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் இந்த விவேக் ஆத்ரேயா டைரக்டர் வந்து அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் அதை பார்க்குறாரு. எப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு பையன், இவர் வந்து நானி சார் தான் அந்த படத்தில். என் பேர் சூர்யா, அவங்க எல்லாருக்கும் தெரியும். படத்தில் நானி சாரோட பேர் சூர்யா, அதான் சூர்யா சாட்டர்டே. அந்த சூர்யா சாட்டர்டேயோட காரணம் என்னன்னா, சின்ன பையனாக அவர் வளரும் பொழுது அவங்க அம்மா வந்து மேடம் தான், அபிராமி மேடம் தான் பண்ணியிருக்காங்க. பையன் வந்து பயங்கர கோவக்காரனாக வரான், ஒரு பாஷாவாக வளர்றான். அப்போ அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா பார்க்குறாங்க, டேய் நீ இப்படியே கோவப்படாதன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க இல்லையா பசங்க. எப்பொழுதுமே வந்து நீ கோவப்படாதன்னா பசங்க கோவப்பட்டே தீருவாங்க. ஸோ அதனால அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணி, டேய் பாபு பாபு நீ வந்து கோபப்படுவ, நீ வேண்டான்னு சொல்லலை, ஆனால் எல்லா நாளும் கோவப்படாத, வாரத்தில் ஒரு நாள் மட்டும் கோவப்பட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஒரு நாள் என்னன்னா, அவர் சனிக்கிழமை அப்படின்னு அந்த ஒரு நாளை, அந்த நாள் ஒரு காரணத்திற்காக முடிவு பண்ணுறார் அந்த பையன். ஸோ அம்மாவோட பேச்சை கேட்டால் அம்மா கொடுத்த சத்தியத்துக்காக வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் கோவப்படுவோம், அது சனிக்கிழமைன்னு ஒரு முக்கியமான காரணத்துக்காக முடிவு பண்ணுறார். ஸோ இந்த கதையில் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த சூர்யா மாணிக்கம், சாட்டர்டே மட்டும் அவன் பாஷா. ஓகேயா? இதுதான் இந்த படத்துடைய கான்செப்ட். அதனால தான் சூர்யாவின் சாட்டர்டே அப்படின்னு வருது. ஸோ இது வந்து அந்த ஹீரோவினுடைய கோபம். அதே மாதிரி எனக்கு ஒரு கோபம் இருக்குது. எனக்கு படத்தில் என்னோட பேர் வந்து தயா. எனக்கு ஒரு கோபம் இருக்குது. அது என்ன கோபம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் வச்சுருக்காங்க. எனக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் நடக்காமல் இருந்து அந்த கோபத்தின் காரணமாக நான் ஒரு அரக்கத்தனமான செயல் பண்ணிட்டு வருவேன். ஸோ அந்த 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 இந்த இரண்டு கோபங்களும் மோதி என்ன நடந்துன்றத ஒரு டிராமாவை விவேக் ஆத்ரேயா சார் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப அழகாக, ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார்.